காலையிலங்கப்பா எட்டரை மணிக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேங்கப்பா. அப்போ கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமா இருந்தோம். இப்போ வீடியோல அப்படிங்கிறதுனால வேண்டிதான் கொஞ்சம் புஷ்டியா பேசுறேன். கொஞ்சம் டல்லா தான் இருக்கு. என்ன விஷயம்னா, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. ஸ்வீட் காம்போ ஆர்டர் பண்ணியிருந்தீங்கல்ல, அதை எல்லாமே போட்டு முடிச்சாச்சுங்கப்பா. ஒரு ஒரு ஷிஃப்டா ஆட்டோல, மினி டோர்ல கடைசி வரைக்கும் ஒன்று ஒன்றுலயே அனுப்பிச்சு முடிச்சிட்டோம் எட்டரை மணி வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் பில் மட்டும்தான் ஒரு நூற்றம்பது பில் இருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சம் பொருள் ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ நாளைக்கு அதையும் அனுப்பிச்சு முடிச்சிருவோம். அப்புறம் நெய் காம்போ எல்லாமே போட்டு முடிச்சாச்சுங்கப்பா.
நெய் காம்போ பில்லு அனுப்பிச்சு.
ஸ்வீட் காம்போலாம் ரொம்ப கவனமா ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து ஒரு எதுவும் லீக் ஆயிராம அவ்வளோ கவனமா அனுப்பிச்சிருக்கோம். உங்க கைக்கு நல்லபடியா வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. ஃபோன் பண்ணாங்கன்னா ரொம்ப முக்கியமா உடனே ஃபோன் அட்டன் பண்ணுங்க. ஃபோன் அட்டன் பண்ணலன்னு சொல்லி தான் பாதி கால்ஸ் திரும்பி வருது. ஃபோன் அட்டன் பண்ணலன்னா கொரியர் எங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் தயவு செஞ்சு கொரியர் எங்கள்கிட்ட திரும்பி அனுப்பிச்சிட்டு காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. அந்த மாதிரி நிறைய பேர் பண்றீங்க. கொரியர் நீங்க ஃபோன் பண்ணி வாங்க மாட்டேங்கிறீங்க, மறுபடியும் கொரியர் வந்தோடனே எங்க காசு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. அப்படி பண்ணாதீங்க. அப்புறம் கடையில கொண்டு வைக்கிறது இன்னைக்கு நாளைக்கு ரெண்டு நாள்ல கொண்டு வச்சிருவேன். நாளைக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு கடையில வச்சிடறேன். நேர்ல வந்து வாங்கிக்கிறேன்.